Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலத்தில் கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகளுக்கு வர்ணம் தீட்டும் பணி மும்முரம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் பீங்கான் செராமிக் தொழிற்சாலையில் கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகளுக்கு வர்ணம் தீட்டும் பணி மும்முரமாக நடைபெறுகிறது. கிறிஸ்துவர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான கிறிஸ்துமஸ் வருகிற 25ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த பண்டிகையொட்டி இயேசு பிறப்பை சித்தரிக்கும் வகையில் ஆலயங்கள் மற்றும் வீடுகளில் கிறிஸ்துமஸ் குடில் அமைக்கப்படுவது வழக்கம். இந்த குடில்களில் இயேசு, மரியாள், யோசேப், இடையர்கள், தேவதூதர்கள், மூன்று அரசர்கள் ஆகியோர் சித்தரிக்கப்படுவர். இவர்களோடு பெத்லகேமின் விண்மீன், ஒட்டகம், ஆடு, கழுதை முதலிய பொம்மைகளும் இடம்பெறும். இவற்றை செய்ய தாள், அட்டை, கல் என பல்வேறு பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் 5 நாட்களே இருப்பதால் குடில் பொம்மைகள் தயாரித்து விற்பனை செய்யும் பணியில் தொழிலாளர்கள் தற்பொழுது மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். அதன்படி விருத்தாசலம் செராமிக் தொழிற்பேட்டை பகுதியில் குழந்தை இயேசு, மரியாள், தேவதூதர்கள், இடையர்கள் உள்ளிட்ட பொம்மைகள் தயாரிக்கும் பணி நடந்து வருகிறது. தற்பொழுது பொம்மைகளுக்கு வர்ணம் தீட்டும் பணியில் தொழிலாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து பொம்மைகள் தயாரிக்கும் தொழிலாளி கூறுகையில், பருவமழையால் கடந்த மாதம் பொம்மைகள் தயாரிக்கும் பணி பாதிக்கப்பட்டது. தற்பொழுது மழை நின்றதால் பொம்மைகள் தயாரிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றோம். இங்கு தயாரிக்கப்படும் பொம்மைகள் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மும்பை உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. இதேபோல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வியாபாரிகள் வந்து பொம்மைகளை வாங்கிச் செல்கின்றனர். தேவாலயங்களில் குடில் அமைத்து இருந்தாலும் கிறிஸ்துமஸ் அன்று வீடுகளில் குடில்களை பெரும்பாலானவர்கள் அமைப்பார்கள். இவர்களை எதிர்நோக்கி தற்பொழுது குடில் பொம்மைகளை விற்பனை செய்து வருகிறோம். அந்த வகையில் இயேசு பிறப்பை உணர்த்தும் வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையன்று வீடுகளில் குடில்கள் வைப்பதற்காக 18 பொம்மைகள் உள்ள ஒரு செட் பொம்மை ரூபாய் 750 முதல் ரூபாய் 1500 வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது என்றார். மேலும் செராமிக் தொழிற்பேட்டையில் சுமார் 5000க்கும் மேற்பட்டோர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழிலை நம்பி வாழ்ந்து வருகின்றனர். தேவையான மூலப்பொருட்கள் சரிவர கிடைக்காததாலும் விலை ஏற்றத்தாலும் அவ்வப்பொழுது மழை வருவதாலும் வியாபாரம் மந்தமாக இருப்பதாகவும் மூலப்பொருட்களின் விலை ஏற்றத்தால் தற்பொழுது வியாபாரம் மந்தமாக நடப்பதாகவும் வியாபாரிகள் மற்றும் உரிமையாளர்கள் கூறுகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இனியா செய்திகளை பின்தொடருங்கள்.
வணக்கம், என் பேர் ஜெகநாதன். நான் கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துலேருந்து பேசுகிறோம். சிறு குறு தொழிலான இந்த செராமிக் கைத்த தொழில் வந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஸ்துமஸ் டிசம்பர் மாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா குடில் செட்டு தயாரிக்கிறது வந்து பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதத்தில் வந்து மழை கொஞ்சம் இருந்ததுனால எங்களால் சரியான வகையில் உற்பத்தி செய்ய முடியல. இந்த ஒரு வாரமாக வந்து சரியாக வெயில் அடிக்கிறதுனால உற்பத்தியை துவங்கி இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன செஞ்சிருக்கீங்க காட்டு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடில் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இயேசுநாதர், சூசையப்பர், மரியாள், ராஜாக்கள், ஏஞ்சல், ஆடு, மாடு, ஒட்டகம் அப்படின்னு சொல்லி ஒரு 18 வகையான பொருள்லாம் இருக்குது. இந்த பொருள்லாம் வந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒரு 25, 24ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார், முருகர், தேசத்தலைவர்கள் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சோம்.
இப்ப பாத்தீங்கன்னா எங்க கம்பெனில வந்து நிறைய வகையான வெரைட்டி போட்டுட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா கனகம்பட்டி சித்தர். இது பாத்தீங்கன்னா மலேசியால இருக்குள்ள அந்த முருகர். இப்போ வந்து இது பாத்தீங்கன்னாக்கா பசுமாடு. இப்போ பொங்கலுக்கு தேவைப்படும் இல்லையா? பொங்கல் வந்தாக்கா நம்ம வீட்டு வாசல்ல வச்சு பூஜை பண்றதுக்காக வாங்கிட்டு போவாங்க. இது வந்து யானை. இது கலர் கலரா விற்கும், நம்ம சோட்கேஸ்ல வச்சுக்கலாம். இது வாத்து, இது புத்தரு, இது ஆத்தூர் முருகர். இன்னும் வண்ண தீட்டுல வண்ண தீட்டி நாங்க வச்சு எனக்கு சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். இதுவும் ஆத்தூர் முருகர் தான். இது வந்து மல்டி கலர். இது வந்து கலர் கலரா நாங்க இப்ப டிசைன் பண்ணுவோம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இது குரில் செட்டு 18 பீஸ் வரும். இது இப்போ இந்த சீசனுக்காக நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது ஆடு, குழந்தை இயேசு, ஒட்டகம், இது மாதிரி 18 பீஸ் சேர்ந்தது ஒரு குரில் செட்டுக்கு தேவையானது விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா புத்தர் இருப்பாரு. புத்தர், ராஜமுருகர், ராதே கண்ணன், அம்பேத்கர். பாத்தீங்களா? யாருக்கெல்லாம் அம்பேத்கர் பிடிக்கும் வந்து வாங்கிட்டு போலாம் எங்க கம்பெனில. மயில் முருகர் எங்க பாத்தீங்கன்னாக்கா இது வந்து மயில் முருகர். இன்னும் வண்ணம் தீட்டுல இது அப்படியே அடிச்சு வச்சிருக்கோம். இது வந்து சின்ன பசுமாடு.
நான் ரயில்வேல பணிபுரிஞ்சு ரிட்டையர்ட் ஆகிட்டு இப்போ இந்த கலை ஆர்வத்தில் நான் இந்த பொம்மைகளை வந்து வடிவமைக்கிறேன். இங்கே இருக்க எல்லா பொம்மைகளையும் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சமீபத்தில் வந்து //captain// Vijayakanth அவர்களுடைய பொம்மையை வந்து உருவத்தை நான் வந்து இப்போ செஞ்சிட்ருக்கேன். செஞ்சு முடிச்சிட்டேன் கிட்டத்தட்ட. நிறைய தலைவர்களுடைய பொம்மையை செஞ்சுருக்கேன். அம்பேத்கர், காந்தி, பாரதியார், சுபாஷ் சந்திர போஸு, முத்துராமலிங்க தேவர், இன்னும் அம்மையார், அது அம்மா ஜெயலலிதா அம்மா, எல்லா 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 சிலைகளும் நான் செஞ்சுருக்கேன். இருந்தாலும் இத்தனை சிலைகள் செஞ்சதுக்கு இது இந்த விருதாச்சலம் தொகுதியில் முதல் முறையாக நம்ம தொகுதியில் நின்று ஜெயிச்ச நம்ம Vijayakanth தலைவரோட //captain// Vijayakanth அவருடைய சிலை செய்யும்போது இந்த தொகுதியிலேருந்து நான் செஞ்சதுக்கு நான் ரொம்ப வந்து ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா எங்கள் ஊர் எம்எல்ஏ அப்படின்றத செய்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வப்பட்டிருக்கேன். அதாவது கடவுள் பல வழிகளில் இது பண்ணியிருக்காரு. இவர் வந்த பீரியடில் வந்து நிறைய நல்ல சலுகைகள் அதெல்லாம் வந்து மக்கள் எல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. இந்த பாலம் கட்டுறது கூட அவர் தான் இது பண்ணியிருந்திருக்காரு. அந்த மாதிரி நல்ல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து இதை செய்கிறதுல நான் ரொம்ப ஆத்ம திருப்தி ஆகியிருக்கேன்.